Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் பிப்ரவரி மாத கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுன மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கு. கடகத்தில் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோடு அமைகிறது. சிம்மத்தில் கேது பகவானும் மகரத்தில் சூரிய பகவான். அப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகுது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட மகரத்தில் இருக்கார். இந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி எங்க மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி கும்பமனையில் அமர்ந்திருக்க, அதே போல சுக்கிரன் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி கும்பத்தில் போய் அமருது. ஸோ சனி பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு தான் நம்ம பலன்களை இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட் வருது, ராசி வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பலனை பார்க்குறதான்னு. ரெண்டுமே முக்கியம். ஒரு ட்ரெயின் டிராவல் பண்ணுவதற்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல் இந்த ராசி லக்னம் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். உங்கள் சுயஜாதகம் எடுத்துக்குங்க. ராசி நாதனோட உங்கள் ராசி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, அல்லது லக்னநாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, யார் லக்னத்தில் நிறைய கிரகங்கள் அல்லது ராசியோட, ஸோ இதை பொறுத்தும் அதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்கள் என்ன உணர்வுகள், உங்கள் சிந்தனைகள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அதாவது இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி. ஆறாம் இடம்ங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல போய் நீங்கள் உட்கார போறீங்கன்னு அர்த்தம். அப்போது கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் நிச்சயமாக எழும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கடனை அடைப்பது அல்லது கடனை வாங்குறது, இதை பற்றி டிஸ்கஷன் இல்லாமல் போகாது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து ஹெல்த்தில் கான்சியஸாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் வயதுக்கு ஏற்ப ஏதாவது ஒன்று உபத்திரங்களை கண்டிப்பாக காண்பிக்கும். இல்லைன்னா ஒரு செக்கப்பாவது, ஒரு மாஸ்டர் செக்கப்பாவது பண்ணிக்கணும். ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த கன்னிக்கு நல்லது. எதிரி தொல்லைகள் வராமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா உங்கள் எதிரிகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இருக்கும். அவங்கள பற்றி ஒரு டிஸ்கஷன் உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவன் மனைவி அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினரோட பேசாமல் இருக்க மாட்டீங்க.
ஏன்னா ஆறில் போய் உட்கார்ந்துருக்கீங்க. இந்த ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சு கிரகங்களும் இணையுது. யார் இணைகிறார்? சுக்கிரனும் இணையுது. தனாதிபதி போய் ஆறில் உட்கார போறார், பாக்யாதிபதி ஆறில் உட்கார போறார். செவ்வாய் பகவான் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி அவரும் போய் ஆறில் உட்கார போகுது. உங்களுக்கு ஆகாத அந்த செவ்வாயும் போய் கெடுதலை செய்யக்கூடியவனும் போய் ஆறில் உட்கார போறான். அங்கே செவ்வாயோட ராகு வேற இணையுது. அங்கே ஏற்கனவே ராகு இருக்கு, அங்கே செவ்வாய் சேருது. பிடிவாத குணம், கோப குணம் வெகுண்டெழும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. கோபம், ஆக்ரோசம், கோபம், ஆக்ரோசம், பிடிவாத குணம் என்பது மேலோங்கி இருக்கும். இதை மட்டும் கண்ட்ரோல் செஞ்சே ஆகணும். ஏன்னா ஆறில் போயிருக்கோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுருவீங்க. ரைட். அடுத்து உங்களுக்கு பாருங்க, புதன் பத்தாம் அதிபதியும் போய் ஆறில் உட்கார்ந்துருக்கு. அப்போ அங்கே குரு பார்வை இருக்கு. அப்போ என்னன்னா முதலில் பிரச்சனை, தடை, தாமதம், எதிர்ப்பு, பகை, நடக்க மாட்டேங்குது, இதாகுது, அதாகுது, காலதாமதமாகுது, பெண்டிங் இருக்குது, ஒப்பந்தம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தன்மையை கொடுத்து விட்டு அதற்கப்புறம் சமப்படுத்தப்படுகிறது. சமப்படுத்தப்படுகிறதுன்னு என்ன? சரி செய்யப்படுகிறது. அப்போ ஒரு நாள், குறிப்பிட்ட நாள் பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நாளுக்கு முன்னத்து நாள் உங்களுக்கு கிடைச்சிரும், அல்லது முன்னத்து நாளில் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும் அப்படிங்கிற அமைப்பு தான். அப்போ வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலை தான். அப்போ வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்போது வேலை, ஏதோ ஒரு வேலை ஒரு ரெண்டு மாதமாக தேடுறேன் சார், கிடைக்கல, இப்போ இந்த மாதமாவது கிடைக்குமா, ஒரு நல்ல வேலை அமையுமா? வேலை அமையும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு தனது பாக்கிய பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போது குரு எங்கே பார்க்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு புனித தன்மை, ஒரு சமப்படுத்தல் தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட இப்போ அது உங்களுக்குள்ளேயே அப்படியே சாந்தமாக அப்படியே போயிட்டுருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ சமப்படுத்தப்படுகிறது. அப்போ ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சில தன்மைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. பண விஷயத்தில் பணம், தனம், பொருளாதாரத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை. ஏதோ ஒரு வகையில் பணம் உங்களை தேடி வரும், ஆனால் வந்துடும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி போய் ஆறிலிருந்து குருவின் பார்வை. அப்போ குரு சுக்கிரன் இணைகிறது, பார்வையால் இணைகிறது. குரு சுக்கிரன் ரெண்டு இணைஞ்சாலே அங்கே பணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, கிடைத்து கொண்டிருக்கிறது. தேவையான பணம், குடும்பத்துக்கு தேவையான பணம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி செவ்வாய். அப்போ சகோதர உறவுகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த கன்னிக்கு பார்த்தீங்கன்னா எப்படியாவது உறவுகளில், உறவினர்களில், இரத்த பந்த உறவுகளில் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட்டு இருக்காது. என்னதான் நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா கூட ஏதாவது ஒரு கசப்புணர்வுகளை கண்டிப்பாக கொடுத்து விடும். ஒரு உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்துரும். இரத்த பந்த உறவுகள், சகோதர சகோதரிகள், உறவுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துக்கிறது நல்லதுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும் இந்த கன்னிராசி அன்பர்கள். சார், யார் சார் நமக்கு நல்லது பண்ணுவா? இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு யார் எந்த கிரகம் நல்லது பண்ணும் அப்படின்னா, ஒன்று சுக்கிரன் நல்லது பண்ணுவார். எந்த விதத்திலும் சுக்கிரன் உங்களை கெடுக்க மாட்டார். அப்போ இந்த கன்னிராசி என்பர்கள் மனைவியை நம்பலாம். மனைவியை நன்றாக பார்த்து கொண்டாலே உங்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்குங்கிறது அமைப்பு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து குரு. இந்த சுக்கிரன் குரு நல்ல இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு சுக்கிரன் எங்கெல்லாம் பார்க்குதோ அங்கெல்லாம் சமப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரன் நல்லது, குருவும் நல்லவர் தான். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ராகு இணைகிறது, செவ்வாயோட ராகு இணைகிறது, கலத்திர காரக கிரகங்களோடு இணைகிறது. ஆறாம் இடம் என்பது போட்டி, பொறாமை, எரிச்சல் ஊட்டக்கூடிய, கோபப்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் அந்த ஆறாம் இடம். அங்கே பாருங்க, கலத்திர காரகர்கள் அப்படின்னா சுக்கிரன். பொதுவாக கலத்திர காரகரம், திருமண காரகிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனோட ராகு சேருது இந்த மாதம். அது ஆறுல இருந்து எதிர்ப்பு பகையில் செவ்வாயும் போய் சேருது. அப்போ பெண்களின் கலத்திரக்காரகன். அப்போ பெண்களுக்கு அப்படின்னா செவ்வாய் எடுத்துக்கணும், ஆண்களுக்குன்னா சுக்கிரன். பொதுவாக சுக்கிரன். அப்போ அந்த இரண்டு கலத்திர காரக கிரகங்கள் ராகுவோடு இணையும் போது கலத்திர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனத்துடன் இருக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. உங்களுக்கு இப்போ சுகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னா இருக்குது சார். நான் வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கலாமா சார்? தாராளமாக வாங்கிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கடன் கிடைக்கும். ஆறில் தான் போய் உட்காந்துருக்கிறீங்க, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அது குரு நான்காம் இடத்தை பார்க்கிறார். குரு பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை வலுப்படுத்திக்கலாம். இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடை கட்டுறது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டில் சுபகாரியம் செய்வது, வீட்டில் நல்ல விஷயங்களை செய்வது, இதெல்லாம் செய்வதற்குண்டான ஒரு நல்ல மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு.
சந்திரன் பாருங்க, இந்த மாத தொடக்கத்திலே பதினோராம் இடத்துல இருக்கு. அப்போ மனசு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். இது செய்யலாமா அது வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது இல்லைன்னு சொல்ல, சந்திரன் பதினொன்றில் இருக்கு, லாபத்தை கொடுக்கும். ஒரே மாதிரியான லாபம் இருக்காது. இந்த கன்னிராசி என்பர்கள் பாருங்க, புத்தி அறிவு, இந்த சக்சஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், தன்னுடைய புத்தி ஞானத்தை வச்சு செய்யக்கூடியவைகள் தான் இவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்னு சொல்ல வரேன். ஏன்னா நார்மலாக புத்திசாலிகள், நார்மலாக அறிவாளிகள். ஏன்னா கன்னி புதனுடைய ஆளுமைக்குட்பட்டது. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார், நல்ல அறிவையும் தரும், நல்ல புத்திசாலி. அவ்வளவு சீக்கிரம் போய் சிக்க மாட்டாங்க. ஏன்னா புதனாலே வளைவு நெளிவு சுழிவை சார்ந்தது. அப்போ இவங்க வளைவு நெளிவு சுழிவாக செயல்பட்டால் வெற்றியாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். தப்பிச்சுட்டு வந்துடுவாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தப்பிச்சுட்டு வந்துடலாம். புதன்னாலே நடிகர், நடிக்க தெரிந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய குணத்தை இயல்பாகவே கொண்டவர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்க எந்த இடத்துல ஆனாலும் இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா அங்க உங்களுக்கு எந்த வலியும் வேதனையும் இல்லை. வேலை மாறணுமா, இன்னொரு வேலையை அமைச்சிட்டு மாறிக்கலாம், அவ்வளோதான், எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ஆறாம் இடம் எதிரிகள், எதிரிகளை கூட தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டுன்னு சொல்லுவேன். அப்போ நளினம் தன்மை கொண்ட, எதையும் சாதிக்கக்கூடிய, சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய, காதல் தன்மை கொண்ட, காதல் உணர்வு கொண்ட இந்த கன்னிராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த மாதம் ஏதாவது ஒரு ரூபத்தில் தன்னுடைய இயல்பான துடிப்பால செயல்முறையினால வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைய இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுக்கிரன், சுக்கிரன் தான் உங்களுக்கு பாக்யாதிபதி. அம்மன் தெய்வத்தை, உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபட்டீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு, பாக்கியம் சிறப்பு பெருமங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? ஆட்சி பலத்தோட இருக்கா, இல்லை உச்ச பலத்தோட இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, திக்பலம் பெற்றிருக்கா, நீச்சமாக இருக்கா, அது எந்த கிரகங்களுடன் இணைவு பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில், கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.